பொள்ளாச்சி வழக்கு என்பது எப்பொழுதும் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் பொள்ளாத ஆட்சிக்கு பொள்ளாச்சி வழக்கே சாட்சி என்று கூறக்கூடிய அளவில் அன்று ஒரு பெண்களுக்கு எதிராக கூட்டுப்பாளிய வன்கொடுமை உள்ளிட்ட பெரிய அவரதை வீடியோ எடுப்பது அதை வைத்து மிரட்டுவது என்றெல்லாம் பெண்களை ஒரு கிள்ளுக்கிரையாக ஒரு ஒரு உயிர் உயிருடன் உள்ள ஒரு ஜென்மம் என்று கூட எண்ணாத ஒரு அலக்களித்த போக்கு போக பொருளாக நினைத்த போக்கெல்லாம் இருந்தது அதை இந்த வழக்கில் வெளியே வந்த போது அநேக பெண்கள் பயந்தார்கள் இன்னைக்கு வந்து அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்திருக்கிறது வந்து தீர்ப்பின் மூலம் நமக்கு நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது அந்த பெண்களுடைய போட்டோக்களோ தகவல்களோ எதுவும் வெளிவராமல் இருந்தது மூலம் ரகசியம் காக்கப்பட்டிருக்குது அதன் மூலம் பெண்கள் மத்தியில் ஒரு தன்னம்பிக்கை இந்த வழக்கின் தீர்ப்பு உருவாக்கி ஆஹ் அவர்கள் தைரியமாக இனி முன் புகார் தர முன் வருவார்கள் தனக்கு மட்டும் இல்ல எங்கு எந்த ஒரு குற்றச்செயல் பெண்களுக்கு எதிராக நடந்தாலும் தைரியமாக முன் வருவார்கள் என்பதை இந்த தீர்ப்பு வந்து ஆஹ் உறுதி செஞ்சிருக்கு தன்னம்பிக்கையை ஊட்டி இருக்குது அது போல இந்த குற்ற ஈடுபடுவோருக்கும் ஒரு பயத்தை ஊட்டியிருக்கும் என்பது பயத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்பதிலும் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்று கூறிக்கொள்கிறேன்